பண்ணாங்க.
அதிமுக ஆட்சியிலையும் செய்யணும். எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான். நீங்கள் நான் கேட்குறது என்னென்னா, உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறீங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின், அதுக்கப்புறம் நீங்கள் ஏகப்பட்ட ஸ்டாலின் திட்டம், கலைஞர் திட்டம் அப்படின்லாம் ஏகப்பட்ட திட்டம் வச்சுருக்கீங்களா? இதையெல்லாம் நீங்கள் உங்களுடைய அறிவாலய காசு இருக்கலாம், அண்ணா அறிவாலய திமுகவுடைய ட்ரஸ்ட்டு வச்சுருக்கீங்களா? அப்படி பூதம் வந்து பாதுகாக்கிற அளவுக்கு வச்சுருக்கீங்கள, அதுலேருந்து அப்படி கிள்ளி எடுத்து மக்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் அப்பா பேர் வச்சுக்காங்க, உங்கள் அப்பாவுடைய மனைவி பேர் வச்சுக்காங்க, துணை பேர் வச்சுக்காங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய கருணாநிதி சார்பாக, உங்களுடைய கட்சி சார்பாக செய்கிறீங்க, செஞ்சுட்டு போங்க. இப்போ அரசு திட்டத்தை உங்களுடன் ஸ்டாலின் எப்படி கேட்டீங்க? எது எப்படி வைக்க முடியும்? ஸ்டாலின் இருப்பார், அடுத்த இடம் போயிடுவார், அடுத்தப்புறம் யார் ஆட்சி என்ன பண்ணுவோம், அது மாற்றும்ல. உடனே கொய்ய மொய்ய கொய்யன்னு கத்துறது எதுக்கு? பொதுவான உங்களுடன் முதல்வர் வச்சுட்டு போங்க.
அப்போ உங்களுடன் முதல்வர் வைக்கலாமா?
அதுவும் இல்லாமல் இது தேர்தல் நெருக்கத்தில் நேரம். இப்போ வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க. இதை இவ்வளோ நாள் இதில் செய்யாமல் இப்போ ஏன் செய்கிறீங்க? தேர்தல் வந்த உடனே தான் உங்களுக்கு மக்களை பற்றி, மக்கள் மீது வந்து அக்கறை வருது, கனிவு வருது, அவர்களுடைய படும் கஷ்டங்களெல்லாம் பார்த்து அப்படியே நாக்கு பூச்சி ஓடுது, கண்ணீர் கண்ணு வேர்த்து கொட்டுது, இதெல்லாம் நடக்குது. அதான் அதில் வேறு சொல்லியிருக்காரு, மக்களை சந்திக்க போகிறேன்னா நோய் வந்து குணமாயிடுச்சான், அதனால் கிளம்பி வந்துட்டார் அப்படின்லாம் பேசியிருக்காரு. இந்த மாதிரியான காமெடிகள் வந்து தமிழ்நாட்டில் தான் நடக்கும். அவர் வந்தது, மருத்துவமனைக்கு போனது எல்லாமே இன்றைக்கி சந்தேகத்துக்குரியதாக இருக்குது.